கூட்டணி பற்றியெல்லாம் நீங்கள் யாரும் எந்தவித கவலையும் பட வேண்டாம். அந்த கூட்டணியில் வந்தா இவருக்கு சீட்டு இருக்காது, இந்த கூட்டணியில போனா அவருக்கு சீட்டு இருக்காது, அந்த கூட்டணியில சென்றா இத்தனை சீட்டு தானே கிடைக்கும், இந்த கூட்டணியில சென்றா உள்குத்து வேலை பார்ப்பார்களே, இந்த கூட்டணிக்கு சென்றால் நன்றாக இருக்குமே. தேர்தல் நேரத்தில் யார் எதிரி, யார் துரோகி, யார் நண்பன் என்பதெல்லாம் எனக்கு கண்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி அமைந்தால் தமிழ்நாட்டிற்கு நல்லதோ அதை செய்திடுவதற்கு என் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர்கள். உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கௌரவமான இடங்களை பெற்று ஆட்சி அமைப்போம், கூட்டணியின் ஆட்சி அமைப்போம். அதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் உறுதியாக அமைச்சர்களாக இடம்பெறுவீர்கள். வேட்பாளராக விருப்பப்படுபவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் என்னிடம் ஏற்கனவே கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேல் விருப்பம் தெரிவித்து தலைமை கழகத்திலே மனு தாக்கல் செய்திருக்கிறீர்கள். எல்லாருக்கும் தான்மா பெண்கள் உறுதியாக. இன்னைக்கு தீர்மானம் வாசிச்சப்ப 3 சகோதரிகள் வாசிச்சாங்க, பாத்தீங்களா இல்லையா? மேடையில யாரெல்லாம் பேசினாங்கன்னு பாத்தீங்க. கிட்டத்தட்ட ஆண்களுக்கு நேராக சகோதரிகளும் பேசினாங்க. தீர்மானத்திலையும் 3 சகோதரிகளை ஆண்களுக்கு நிகராக தீர்மானங்கள் வாசித்தார்கள். முக்கியமான தீர்மானங்களை வாசிச்சாங்க. அதுபோல்தான் ஏனோ தானோ என்று யாரும் நியக்கப்படுவதில்லை. சில பேர் சுயநலத்தால் சுயலாபத்திற்காக எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல பள்ளி இழுத்து கொண்டு எங்கே போனா நம்ம அதுக்காக என்ன பண்ண முடியும்? இன்றைக்கு எங்கே சென்றவர்களும் இன்றைக்கு நாம் அவர்களோடு வர வேண்டும் என்று நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கால சூழ்நிலையை புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் சொல்றேன், கௌரவமான இடங்களை பெறுகின்ற கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெறுகின்ற கூட்டணிக்குத்தான் நாம் செல்ல இருக்கிறோம்.